அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 246வது நாளை அடைந்திருக்கிறது. ஒரு சின்ன கார்ப்பரேஷன் மீது எல்லா வல்லரசுகளும் சேர்ந்து 244 நாட்களாக 46 நாட்களாக குண்டுகளை வீசியும், அதில் பாஸ்பரஸ் குண்டுகளை வீசியும் அப்பாவிகள் மீது யுத்தம் நடத்துகிறார்கள். அடுத்து உணவுப் பொருட்கள் உள்ளே செல்ல வழி இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லை, கம்யூனிகேஷன் இல்லை. இப்படி அனைத்தையும் தடை செய்துவிட்டு ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதில் நேற்று 4 அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவித்து விட்டதாக, கேப்டிவ்ஸ் அதாவது இராணுவத்தினரை விடுவித்து விட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு பல நெருக்கடிகள். நேற்று நெதன்யாகுவோட மந்திரி சபை வீழும் என்பது போல் இருந்தது. ஏனென்றால் ஜோ கேலண்ட் மந்திரி சபையில் இருந்து ராஜினாமா செய்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. மக்களுடைய போராட்டம், அதை நாம் சொல்ல தேவையில்லை. இதற்காக எல்லாம் சொல்லப்படுகின்ற பொய்யாக இருக்குமோ என்று பார்த்தால் ஹமாஸ் அது இல்லை, அவர்கள் 4 பேரை மீட்டார்கள். ஆனால் அதற்கான விலையை தந்துவிட்டு தான் மீட்டார்கள். விலை என்று சொன்னால் உயிர் பலியை தந்துவிட்டு தான் மீட்டார்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். உணவு வழங்க போவது போல மூடிய வண்டிகளில் சென்று அவர்கள் அந்த மீட்பு போரை நடத்தியதாக தெரிகிறது. அந்த மீட்பில் நடந்த சண்டையில் மீட்கப் போன ஸ்பெஷல் மிஷன் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறப்பு லட்சியத்தை அடிப்படையாக கொண்டு, அதை மீட்பது மட்டுமே அடிப்படையாக கொண்ட ஒரு படை ஈடுபட்டு இருக்கிறது. இந்த படை அங்கே வந்திருக்கிறது என்பதை தெரிந்து நேற்று அவர்கள் அந்த படையை கண்டுபிடித்து துரத்தி துரத்தி அடித்தார்கள். ஆனால் பாலஸ்தீன மக்களைப் போல் டிஸ்பிளேஸ்டு பீப்புளை போல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்த கொஞ்சம் பேர் தான் இதை பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் சொல்லுகிறார்கள், ஆனால் சுற்றி இருந்த போராளிகள் போரிட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கே 2 தர்ம சங்கடம். ஒன்று இந்த ஹாஸ்டேஜஸை நாம் கொலை செய்து விடக்கூடாது, இந்த சண்டையில் அவர்கள் இறந்து விட்டால் மிகப்பெரியதொரு பழியை நாம் சுமக்க வேண்டியது வரும். அது நம் கடைபிடித்து வருகின்ற இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளுக்கும் சரியாக இருக்காது என்பதனால் அவர்கள் அதில் அந்த சண்டையில் கொஞ்சம் மெதுவாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஆனாலும் இஸ்ரேலிய மீடியாக்களை ஒத்துக்கொள்கிறது, 2 தளபதிகள் அந்த ஸ்பெஷல் மிஷன் ஃபோர்ஸோடைய அதை சிறப்பு லட்சியத்தை கொண்டு செயல்பட்ட அந்த படையினுடைய 2 கமாண்டர்களும் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று. பாதுகாப்புக்கு நின்ற ஹமாஸ் போராளிகள் என்ன ஆனார்கள் என்பதை எப்பொழுதும் ஹமாஸ் தன்னிடத்தில் ஏற்படக்கூடிய சகாதத்துகளை பற்றி சொல்வதில்லை. ஏதோ நடந்திருக்கத்தான் வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் 4 ஹாஸ்டேஜஸை மீட்டு விட்டதை எல்லோரும் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அமெரிக்கா நானும் உண்டு, பிரிட்டன் நானும் உண்டு அப்படின்னு கொண்டாடுகிறார்கள். அந்த முட்டா பைகளை அக்டோபர் 8 4000 பேரை அனுப்புனீங்க. Special coastal force, desert warriors, இன்னும் 2 இங்கிருந்து 2000 அங்கிருந்து 2000 பேர், ஒருதம் கூட மிச்சம் வரலை.
ஆனால் இப்பொழுது நீங்கள் 246 நாட்களுக்கு பிறகு 4 பேரை நீங்கள் மீட்டதை மிகப்பெரிய சாதனை என்றும், அதை மையமாக கொண்டு நுஸ்ரத் கேம்பின் மீது கண்மூடித்தனமாக குண்டுகளை போட்டு குழந்தைகளையும் பெண்களையும் அதிகமாக கொலை செய்து இருக்கிறீர்கள். இதில் இஸ்ரேலிய மீடியா என்ன உடனே பிரச்சாரம் செய்யணும்னா, அந்த கேம்புக்குள்ளால தான் அவர்கள் இந்த மக்களை ரிஃப்யூஜி அகதிகள் முகாமுக்குள்ளால தான் இவர்களை வச்சுருந்தாங்க, அதனால தான் நாங்கள் குண்டு போட்டோம்னா அது இல்லை. இன்னைக்கு உள்ள பத்திரிகைகள் மிக தெளிவாக, குறிப்பாக இந்து பத்திரிகை தன்னுடைய முதல் பக்கத்திலேயே செய்தியை போடுகிறது. அது என்ன சொல்கிறதுனா, it is not clear whether it took place in the same camp or elsewhere. அதை நான் ஒரு பதிவுக்காக படித்து காட்டுகிறேன். It was not immediately clear if the hostages rescue and the Israeli air assault were part of the same operation. இந்த ரெண்டு நிகழ்வுகளும், அதாவது வான்வெளியில் வந்து அப்பாவிகளை கொலை செய்ததும், இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்டதும், அல்லது கேப்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இராணுவத்தினரை மீட்டதும் ஒரே இடத்தில் நடந்ததா, அதை இரண்டுக்கும் தொடர்புள்ளதா என்பது தெளிவாகவில்லை என்று. ஆனால் ஹிந்து பத்திரிகையின் இந்த ஐயத்தை அப்படியே தெளிவுபடுத்துகிறது மான் நியூஸ் என்ற செய்தி. அது ஹீப்ரு மீடியாவிலிருந்து சொல்கிறது. The operation took place in two separate locations. ரெண்டு தனித்தனியான இடங்களில் நடந்தது. ஏன்னா எல்லாரையும் ஒரே இடத்துல வைக்கலங்கிறது இஸ்ரேலி மீடியா சொல்லுது. Two separate operations in separate houses. என்னன்னா இஸ்ரேலி மீடியா சொல்றது என்னன்னா, ஒரு குடும்பத்தோடு தான், ரெண்டு குடும்பத்தோடு தான் 4 பேரும் இருந்தார்கள். அவர்களை நன்றாக வைத்துக் கொள்வதற்கு பணம் கொடுத்திருக்கிறது ஹமாஸ். இப்போ நீங்கள் கண்ணுக்கு எதிராக ஒரு உண்மையை பார்க்கலாம். 4 பேரை மீட்டாங்க. முன்னாடி மாதிரி சும்மா பொய் சொன்னாங்கிறது மாதிரி நம்ம சொல்லலை. ஏன்னா மீட்டது உண்மை. அவர்கள் அக்டோபர் 7 அழைத்து செல்லப்பட்டவர்கள் பட்டியலிலும் இருக்கிறார்கள் என்பது இதுவரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஹமாஸும் அதை மறுக்கவில்லை. ஆனால் அவர்களை நீங்கள் கண்ணுக்கெதிரே பார்த்தால் ரொம்ப திடகார்த்தமாக இருக்கிறார்கள். உணவில்லாமல், தண்ணி இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் வாழக்கூடிய மக்களோடு அவர்கள் வாழ்ந்ததாக தெரியவில்லை. உணவுக்கு சாப்பாட்டு தட்டுகளுடன் இருக்கிறார்களே, அவர்களுக்கு இடையே பூந்துதான் உணவு கொண்டு போவது போலத்தான் ஏமாற்றி இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்படாமல் பாதுகாத்து இருக்கிறார்கள். இதற்கு சர்டிஃபிகேட் யாரு கொடுக்கானா, அவர்கள் இஸ்ரேல் வந்து இறங்கினவுடன் டேனியல் ஹங்கேரி என்ற ஸ்போக்ஸ் பர்சன் அவர்களை அழைத்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். அவர்கள் நல்ல கண்டிஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியிலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. விட வேண்டியதானே, அவங்க குடும்பங்களோடு சேர்க்க வேண்டும், கொண்டு பார்த்துக்கிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ப்ரெஸ்ஸில் பேசுனாங்கன்னா பல உண்மைகள் வெளியில வரும். ஆனால் இவர்கள் தடுக்க முடியாது, அது வருமா என்ன என்று பார்ப்போம். அதனால இந்த ஹாஸ்டேஜஸக்கு சேதம் வந்துடக்கூடாது என்று பார்த்ததால் உயிரோடு மீட்க முடியும். இல்லைன்னா இந்த கேள்வியை திருப்பி போட்டா அவங்க எல்லாருமே நீ பிடிச்சிட்டா போற, நான் உயிரோடு அனுப்ப மாட்டேன்னு உன்னை போல ஒரு முடிவு எடுக்கவில்லை என்பதை தெரிந்து கொள். ஏன்னா அவங்க அண்ணாம்டா தான் இருந்தாங்க, அவங்க கையில் ஆயுதம் கிடையாது. ஆக அவர்களை என்னுடைய நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறார்கள் என்றால் தங்களுக்கு கூட அவ்வளவு கஷ்டங்களிலும் போர் கைதிகளுக்கு அல்லது அழைத்து செல்லப்பட்டவர்களுக்கு தர வேண்டிய அந்த இஸ்லாமிய நெறிமுறைகளின்படி அவங்களை ஹெல்த்தை நல்லா வச்சிருக்காங்க. அடிக்கடி மருத்துவ பரிசோதனைக்கும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதையெல்லாம் இவனும் வாட்ச் பண்ணியிருக்கான். ஆக இப்படி நேற்று ஒரு இது நடந்துருக்கு. இப்போ இது எல்லாமே மாற்றிட்டா அப்படின்னு சொன்னால் உசாமா அபு உபைதா அவர்கள் அறிக்கை விட்டு இருக்கிறார், இது ஒன்று எங்களுக்கு பெரிய இதே இல்லை. ஏன்னா நாங்கள் ஜபாலியா ஆப்ரேஷனில் நான் ஒரு 5 6 ஒரு 10 நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன், ஜபாலியா ஆப்ரேஷன்ஸில் 4 கேப்டிவ்ஸை 4 பேரை 4 இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைது செய்தார்கள் என்று சொன்னேன். அடுத்த நாள் இஸ்ரேலிய மீடியாவில் வந்ததையும் பொது ஊடகங்களில் வந்ததையும் உங்களுக்கு படித்து காட்டினேன். டசன்ஸ் ஆஃப் கேப்டிவ்ஸ், எங்கள்கிட்ட நிறைய கேப்டிவ்ஸ் இருக்கிறாங்க, அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லது கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருக்கிறார்கள். இன்னும் அதிகமானவர்களை நாங்கள் கைது செய்ய முடியும். அதனால இது வந்து கிரவுண்டு சுச்சுவேஷனை, அதில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எதையும் மாற்றி விடாது என்று ஹமாஸ் தரப்பில் உடனேயே அறிக்கை விட்டு விட்டார் அபு உபைதா. ஆக அதே இதை இவரு சொன்னதை அப்படியே கேன்ஸ் நேற்று ப்ரெஸ் மீட்டுக்கு பிறகு சொல்லியிருக்கான். ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டாரு. கேன்ஸ் யாரு? இஸ்ரேலுடைய நெதன்யாகுவுடைய அமைச்சரவையை வீழ்த்துவேன் என்று சொன்னவர் அப்படியே அவர் சொல்லியிருக்கார். அதையும் ஒரு பதிவுக்காக நான் படித்து காட்டுகிறேன். The recovery of 4 detainees does not mean that the challenge facing Israel have changed. Israel எதிர்நோக்கக்கூடிய சவால்களை, இது ஹான்ஸுடைய ஸ்டேட்மெண்ட்டு, மான் நியூஸு ஹீப்ரு மொழியில் வந்த பத்திரிகைகளில் இருந்து எடுத்து போடுகிறது. The recovery of 4 detainees does not mean that the challenge facing Israel have changed. This must be remembered and this must be acted upon. அதாவது இதை நாம் கணத்தில் கொள்ள வேண்டாம். 4 பேரை நீ மீட்டுட்டாங்கிறது உங்க கணக்குப்படியே 124 பேர் அவருடைய கைகளில் இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு ஜபாலியா கேம்ப் ஆப்ரேஷன்ல அவங்க கைது செய்யப்பட்டவர்கள் அவரிடத்தில் இருக்கிறார்கள். இப்போ ஆக்சுவலாக கணக்கு பார்த்தா கூடிதான் இருக்கு.
இப்போ ஹமாஸ் அறிக்கையில் இன்னொரு வார்த்தையும் கூட சேர்த்துருக்கான், அது சில ஹாஸ்டேஜஸை அவர்கள் கொன்று விட்டார்கள்னு சொல்லியிருக்கான். அது நேற்று நடந்ததா இல்லை வரக்கூடிய நாட்களில் அது தெளிவாகும். நேற்று நடந்ததா அல்லது அதுக்கு முன்னாடி நடந்ததை அவர்கள் சொல்லுகிறார்களா என்பது வரக்கூடிய நாட்களில் தெளிவாகும். ஆக இது ஒன்றும் இந்த கிரவுண்டு சுச்சுவேஷனை மாற்றி விட. ஆனால் நீ ரெண்டு டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் நடந்ததை பயன்படுத்தி குண்டு போட்டு 210 பேரை கொலை செய்திருக்கு. அதுவும் குறிப்பாக உணவுக்காக நின்ற குழந்தைகள், விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் அவர்கள் தெரிகிறார்கள் என்று அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல இருந்து குண்டு போட்டு தாக்கியிருக்க. உன்னுடைய நோக்கம் காசாவை பாலஸ்தீனர்கள் இல்லாதவர்களாக மாற்ற வேண்டும் என்று ஹாஸ்டேஜஸை மீட்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கத்தான் செய்கிறது. அதனால ஒரு பெரிய சம்பவமாக இஸ்ரேலிய இராணுவமும் இஸ்ரேலு பீத்துக்கிடுது. ஒரு நெத்தன்யாகு உடனே ஆஹா ஓஹோன்னு சொல்றான். இதுக்கு முன்னாடி நடந்த தோல்விகள்லாம் எண்ணி பார்த்தா இது ஒண்ணுமே கிடையாது. ஆனா இப்ப நெத்தன்யாகு என்ன சொல்றான்னா, இந்த கேம்புகளுக்கு உள்ளால தான் ஹாஸ்டேஜஸ் இருக்கெல்லாம் நாங்கள் கேம்புகள் மீது, அகதிகள் முகாம் மீது தாக்குதல் நியாயம் என்று சொல்கிறார். உடனே உலகமே திரண்டு எழுந்து சொல்லியிருக்கிறது. இது நீ இந்த ஆப்ரேஷனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நீ உனக்கு அப்பாவிகளை கொலை செய்வது பிணந்தின்பது, நீ ஏன்னா கொள்கை ரீதியாக எப்படி பார்க்கிறாய் என்று சொன்னால், இவர்கள்லாம் எதிர்காலத்தில் வந்து சண்டை போடுபவர்கள். கேன்ஸ் என்ன சொன்னாரு ஆர்மிட்ட, 2014 நீங்க கொலை செய்யாதவன்லாம் வந்து இப்போ 2024 நிற்கிறான் என்று. இதுதான் உங்கள் நோக்கம். அதனால கேன்ஸ்ல இருந்து எல்லாரும், இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர்ல இருந்து எல்லாரும் ஒத்துக்கொள்கிறார்கள், இது பெருசா ஒன்றும் அந்த இதை மாத்திக்கிட்டாங்க. உடனே PIJ என்ற இஸ்லாமிக் ஜிஹாதும் ஹமாஸ் அறிக்கை விட்டிருக்கிறது, நாங்க இதை வச்சுக்கிட்டெல்லாம் இந்த இழப்புகளை வைத்து கொண்டெல்லாம் சீஸ்ஃபயருக்கு வருவோம்னு எதிர்பார்க்காத, கடைசி வரை போராடுவோம் என்று. இதுல இந்த சம்பவத்துக்கு பிறகு ஹெய்ம் லெவின்சன் என்பவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார் ஜியோனிஸ்ட் மீடியாவுக்கு. அதுல அந்த பேட்டிக்கு அவர் ஆஞ்சராகவும் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், 2007 27 இருந்து 29க்குள்ளால் இஸ்ரேலுங்கிற ஸ்டேட்டு இல்லாமல் போய்விடும். ஏனென்று சொல்லி அவர் சில காரணங்களை மிக நீளமாக அடுக்குகிறார். அதுல ஒன்று, அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய உணர்வு, ஒவ்வொரு மனிதனிடமும் ஒரு பாலஸ்தீன அல் அக்ஸாவுடைய படம் இருப்பதை, வீட்டில் வைத்திருப்பதை அவர்கள் எப்பொழுதும் சுமந்து சொல்வதை நான் பார்க்கிறேன். இந்த உணர்வுகளை நீங்கள் சாவடிக்க முடியாது. இவர்கள் அத்தனை பேருமே இராணுவத்தில் இராணுவ பணியாற்ற தயாராக இருக்கிறார்கள். ஆக இந்த யுத்தம் எப்படி முடியும் என்று சொன்னால் 27லிருந்து 29 வரை. நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வைகறை வெளிச்சத்தில் ஒரு கட்டுரை போட்டோம், 2027 இஸ்ரேல் அழிந்து போகும் என்று. அதை நோக்கித்தான் அது போய்கொண்டு இருக்கிறது என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. அடுத்தால இந்த நுஸ்ரத் கேம்பில் நடந்ததை உலகம் முழுவதும் கண்டிச்சிருக்காங்க. உடனே வாஷிங்டன்லேயும் ஒரு பெரிய கூட்டம் மக்கள் அந்த ஒயிட் ஹவுஸை போய் முற்றுகையிட்டு இருக்கிறார்கள், நீ அப்பாவிகளை கொலை செய்யாதே என்று. உலக மக்களிடமும் இது வழக்கமான கொலை என்று வழக்கமான ஒரு போரில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் என்று எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நெதன்யாகுவுக்கு இதை வச்சு தான் பொழைக்கணும். இப்போ ஹான்ஸு நேற்று ப்ரெஸ் மீட்டை தள்ளி போட்டுட்டாரு. ஆனால் சொல்லியிருக்காரு, இதை வச்சுட்டு நீ என்ன ஏமாற்ற முடியாது, இஸ்ரேல் எதிர்கொள்ளுகிற சேலஞ்சஸ் வந்து அதிகமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தால நேற்று ரஃபால 8 மர்காவா டேங்க் அடிச்சிருக்காங்க, D9 military புல்டோசரை உதைச்சிருக்காங்க. அடுத்தது தைஃபா மாஸ்க்குங்கிற சவுதி நெய்பர்ஹுட்டுன்னு சொல்லுவாங்க, சவுதி அரேபியாவுடைய பக்கத்தில் உள்ள ஒரு நெய்பர்ஹுட்டுன்னு, அது அங்கே உள்ள ஒரு லொக்கேஷன் தான், சவுதி கிட்ட இல்லை. அது தைஃபா மாஸ்கில் ஒழிச்சிருந்திருக்காங்க. அந்த படைகளை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா நேற்று 2 வீடியோக்களை வெளியிட்டது நேற்று ஈவினிங்கில். ஒன்று வந்து இந்த ஸ்பெஷல் மிஷன் ஃபோர்ஸை காசால துரத்தி அடிக்கிறது. அவங்க துரத்தி துரத்தி சுடுறாங்க, எல்லாரும் உயிரோட வரலை. இவங்க என்னன்னா ஒரே ஒரு இதில் மட்டும் பெருந்தன்மையினால அது பலவீனம். நம்ம இஸ்லாமிக் வார் ஸ்ட்ராட்டஜியில் வெளிநாட்டுக்காரன்னு சொல்லலாம், இது ஒரு அவங்களோட பலவீனம். ஏன்னா இந்த ஹாஸ்டேஜஸ் இறந்து விடக்கூடாதுன்னு பார்க்கறது அவங்களுக்கு இது. அதே மாதிரி முகமது குத்துப்ட ஒரு தடவை கேட்டாங்க, அவங்க பெண்கள் நம்ம பெண்களெல்லாம் கற்பழிக்கும் போது நம்ம அது மாதிரி செய்யலாம், நீ தலை போனாலும் அதை செய்ய முடியாதுன்னு சொன்னார். ஏன்னா அது அப்போ நமக்கு பலவீனமாக மாறுமே, மாறட்டும். ஆனால் அல்லாஹ்வுடைய நியமங்களை நாம் மாற்ற முடியாது. நாம் அது போன்றது குழந்தைகளை கொலை செய்வது, வயோதிகர்களை கொலை செய்வது, ஆயுதம் தூக்கி போராடாதவர்களை கொலை செய்வதெல்லாம் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டு இருக்கிறது என்று சொன்னார். இதுதான். ஏன்னா அவனை ஓடும்போது தான் இவங்களை கூட்டிகிட்டு ஓடி இருக்கான், அதுக்கு பிறகு தான் ஒரு ட்ரக்கில் ஏற்றிருக்கான். ஆனால் இவர்கள் அந்த ட்ரக்கையும் சேர்த்து அழிச்சிருக்க முடியும். ஆனால் அந்த ஹாஸ்டேஜஸ் எல்லாம் இறந்து போயிருப்பார்கள். இவ்வளோ நாள் அவங்கள பக்குவமாக வச்சு இவ்வளோ திடகாத்திரமாக வச்சிருந்தா அர்த்தம் இல்லாமல் போயிருக்கு. அதே மாதிரி நேற்று தைஃபா பள்ளிவாசலில் ரஃபாவில் ஒழிச்சிருந்திருக்கான், அவங்களையும் துரத்தி துரத்தி அடிக்கிறேன். இந்த ரெண்டையும் ஏக காலத்தில் போட்டு காட்டினாங்க. அடுத்தது ரஃபாவில் நடந்த ரெண்டாவது இது என்னன்னா அல் ஹுதா மாஸ்க். இப்போ எல்லாம் பள்ளிவாசலில் ரஃபாவில் போய் பள்ளிவாசலில் சேர்ந்துக்கிட்டாங்க. நிறைய பள்ளிவாசல் இருக்குது. ஏன்னா அங்கே முஸ்லீம்கள் நிறைய அளவில் இருந்தார்கள் என்பதை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பள்ளிவாசலுக்குள்ளால புகுந்து பள்ளிவாசலை காப்பாற்றினதோடு இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் அழித்திருக்கிறார்கள். அடுத்தது மிலிட்ரி புல்டோசரை கொண்டு ரெயும் மிலிட்ரி சைட்டில் நிறுத்தியிருக்கான். அங்கே அவங்க கூடி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தாக்குதல், அத்தனை பேரும் இறந்ததாக சொல்லுகிறார்கள். அது பிறகு ஜபாலியா ரிஃப்யூஜி கேம்பில் இருந்து ஹிபுஸ் கஃபூர் அஸ்ஸாங்கிற இடம் எல்லாமே ரஃபாவில் உள்ளது.
அங்கே தாக்கி இருக்கிறார்கள். அதே போல பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாது காசா வளாகத்துக்கு வெளியில சிறந்தத்து அங்கங்கெல்லாம் நேற்று மிசில் அடிச்சிருக்காங்க. அதில் பெரிய இழப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. ஆனால் எல்லாத்தையும் இந்த ஒரு சம்பவத்தை வைத்து மறைத்து விட பார்க்கிறது சியோனிஸ்ட் மீடியாவும் அதற்கு பக்கத்துணையாக நிற்கக்கூடிய உலக மீடியாக்களும். அமெரிக்காவில் என்ன கூப்பாடுங்கிறீங்க, ஒவ்வொரு இதுனா அறிக்கை விட நாங்கள் கொடுத்த தகவல், நாங்கள் கொடுத்த தகவல். என்னடா 124 பேரில் 4 பேரை மீட்டிருக்கீங்க, அதுக்குள்ளால அவன் 10 20 30 பேரை டசன்ஸ்ன்னு சொல்லலாம், எத்தனை டசன்னு தெரியல. மினிமம் எடுத்துக்கிட்டா ஒரு டசனை எடுத்துக்கிட்டா கூட 12 பேரை கைது செய்து உன்னுடைய ஆட்கள் இப்போ அதிகமாக தான் அங்கே இருக்கானே தவிர இதை ஒரு பெரிய இதாக பீத்திக்கிட்டதுக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு சம்பவம், அதை நாம் புறக்கணிப்பதற்கு இல்லை. அடுத்தது வெஸ்ட் பேங்க் ஜெனின்ல சாதாரண பெண்கள்ல இருந்து குழந்தைகள் வரைக்கும் உன்னை ஏற்று போராடுறாங்க, கையில் குண்டு வச்சிருக்காங்க. ஏன்னா நீ பண்ணக்கூடிய அநியாயம் அப்படி இருக்கு. குழந்தைகளையும் விட்டு வைக்க மாட்டான்னு சொல்லும்போது பெண்களையும் விட்டு வைக்க மாட்டா என்று சொல்லும்போது தாக்கித்தான் ஆக வேண்டும் என்று தாக்கி இருக்கிறார்கள். அதில் 8 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள், 50. ஆனால் இந்த 8 பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள். ஆனால் 50க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஜெரிச்சோல 2 ஆம்புஷா பண்ணி இஸ்ரேலிய இராணுவத்தை அழித்திருக்கிறார்கள். அவங்க தான் 5 லட்சம் 4 லட்சம் பேர் இப்போவே ரெடியாக இருக்காங்களே. அதனால் இந்த அழிகளை எல்லாம் பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். இது போன்ற கணக்குகளை வைத்து விட்டு தான் முன்னாடி எல்லாரும் சொன்னாங்க, அது வந்து இஸ்ரேல் வந்து பெரிய படை வைத்திருக்கிறது என்று. அந்த கடை 246 நாட்களாக அது ஒன்றும் பெருசாக சாதிக்கவில்லை, நேற்று நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை தவிர. அடுத்தது ஹிஸ்புல்லா தாக்குதல். அவர்கள் இனிமேதான் தாக்குதலை அதிகப்படுத்துவாங்க. அந்த நேற்று நடந்த சம்பவத்தில் இன்னைக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம நாளைக்கு தான் பார்க்க முடியும். பயங்கரமான தாக்குதல் இருக்கும். ஹமாஸ் போராளிகளும் இனி அதிகமான தாக்குதலை அதிக வீரியத்தோடு நடத்தலாம். அந்த இரண்டையும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இப்பொழுது ஹிஸ்புல்லா ஹர்ஸ் நலாப் என்ற இடத்துலையும் அதே போல குர்ஃபுஸ்ங்கிற ஏரியாலையும் இப்போ தீ எரிஞ்சு இப்போதான் அணைச்சான், அந்த ஏரியாவையும் திரும்பியும் தீயை கொளுத்தி திரும்பியும் தாக்கி இருக்கிறார்கள், தீ எரிந்து கொண்டு இருக்கிறது. பெய்த் ஹிலால்ங்கிற ஏரியால ஃபலாஹ் மிசிலை கொண்டு தாக்கி இருக்கிறார்கள். அல் ஷாஹுல் பிரிகேட்ஸ்ன்னு ஒன்று வந்திருக்கு. அந்த பிரிகேட்ஸு நேற்று தனியாக இஸ்ரேலுக்குள்ளால் இறங்கி தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அடுத்தது முஸ்கான் ஆம் என்ற செட்டில்மெண்ட்டை தாக்கி இருக்கிறார்கள். செட்டில்மெண்ட்டில் இருந்த இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருந்து ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடியே சைரனை கொடுத்து அங்கே இருந்த குடிமக்களை அகற்றி விட்டார்கள். ஆனால் அந்த செட்டில்மெண்ட்டில் தீயும் எரிகிறது என்று சொல்லுகிறார்கள். மியூட்டிலா செட்டில்மெண்ட்டு வழக்கமான தாக்குதலுக்கு உள்ளாகிறது. ரமோத் நப்திலா இது வந்து அண்மையில் அதிகமாக பேசப்பட்டது. ஏன்னா இங்கே இருந்து ஆயிரக்கணக்கான பேர் வெளியேற்றப்பட்டார்கள் சைரன் சத்தத்துக்கு பிறகு. அதுக்கப்புறம் அதை அடித்து தாக்கியிருக்காங்க. எல்லாமே முதல்ல ஒரு சவுண்டு கொடுத்துறாங்க. சில தாக்குதல்கள் சைலண்டாக இருந்து வேலை செய்ய, சைரன் வேலை செய்யல என்னன்னு தெரியல, அதில் நடந்தது தான் பெரிய பெரிய தீ. இன்னும் தீ பல இடங்களில் எரிந்து கொண்டு இருக்கிறது. சீஃபா ஃபார்ம்ஸை நேற்று ஃபுல்லாக கொளுத்தி விட்டாங்க, அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தால ஹவுத்திஸ் வந்து 6 கப்பல்களை தாக்கி இருக்கிறார்கள். அதில் அந்த 6 கப்பல்களும் எந்தெந்த இனத்தை சார்ந்தது என்று டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நேற்று 6 58 நாட்டிகள், 29 நாட்டிகள், 19 நாட்டிகள் மைல்ஸ் இந்த தொலைதூரத்தில் வந்த கப்பல்களை தாக்கி இருக்கிறார்கள். அதில் பல அமெரிக்க கப்பல்கள், அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து சில இடத்தை தாக்கி இருக்கிறது. அமெரிக்காவும் கேஷுவாலிட்டியை சொல்லலை, இவங்க ஹவுத்திஸும் கேஷுவாலிட்டியை சொல்லலை. நேற்று நடந்த சம்பவத்துக்கு பிறகு இனிமேல் எங்களுடைய தாக்குதல் இன்னும் அதிக வேக பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இந்த புரொட்டஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வாஷிங்டனில் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல்லையும் புரொட்டஸ்ட் நடக்கு. இதுக்கும் பிறகு அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த பம்மாத்தெல்லாம் காட்டி எங்களை ஏமாத்தாத, சீஸ் ஃபயரை கொண்டு வா, இஸ்ரேலை அழிவில் இருந்து காப்பாற்றி, ஏன்னா நார்தன் இஸ்ரேல் அழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே நேற்று நான் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டேன். D8 நாடுகளின் கூட்டம் ஒன்று நடக்கிறது என்று அவங்க அதில் ஒரு இஸ்லாமிக் ஃபண்டுன்னு ஒன்றை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இஸ்லாமிய நிதியகம் என்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். அதன் வழியாக பாலஸ்தீன மக்களுக்கு நிவாரணமும் காசாவை திரும்ப கட்டுமான பணிகளை மேற்கொள்வதும் பற்றி பேசியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அரபு நாடுகளில் 1-2 தவிர மீதி எல்லாம் இல்லை, எல்லாத்தையும் இனிமேல் நாம் அரவணைத்து போக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆர்க் பிஷப் அல்லாடா ஹனான் என்பவர் நேற்று அல் குத்ஸ் பள்ளிவாசல் வளாகத்துக்கு போயிட்டு சொல்லியிருக்காரு, நீங்க இருந்த முஸ்லீம்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த போதும் இதுவரைக்கும் இந்த அக்டோபர் 7க்கு முன்னாடி வரைக்கும் கிறிஸ்தவ அடையாளங்களும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த செட்டிலர்ஸ் பென்கவருடைய தலைமையில் போனவர்கள் இஸ்லாமிய அடையாளங்களையும் கிறிஸ்தவ அடையாளங்களையும் அதே போல அரபு அடையாளம் என்று ஒன்றை சொல்கிறார்கள், இவற்றை அழித்திருக்கிறார்கள். இதனால் போராளிகள் வெற்றி பெற்று இதை மீட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நேற்று சம்பவத்தின் எதிரொலியாக அடுத்து என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கும், ஈரான் என்ன செய்யும், ஹிஸ்புல்லா ஏற்கனவே சொல்லிட்டது, இனிமேல் டபுள் வீரியத்தோடு தாக்குவோம் என்று ஹவுத்தீஸும் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லாவற்றையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.